ஒரு அரை கிலோ இருந்தா போதும். அரை கிலோ பூண்டை வந்து நல்லா எடுத்து நல்லா பாத்தீங்களா முன்ன நல்லா இந்த மாதிரி இடிச்சு வச்சுக்கணும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இஞ்சி, இஞ்சி வந்து ஒரு அரை கிலோ, அதையும் எடுத்து நல்லா இடிச்சு வச்சுக்கணுங்க. இப்போ இஞ்சி பூண்டு கரைசல்ல மூணு பொருள் முக்கியமான பொருள். ஒண்ணு பச்சை மிளகா ரெண்டு கிலோ, அடுத்து இஞ்சி அரை கிலோ, அடுத்து பூண்டு அரை கிலோ. இது மூணும் வந்து நம்ம வந்து ரெடியா வச்சுக்கணும். இப்போ வந்து இந்த ட்ரம்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து பச்சை மிளகாயே போடுறோம். பச்சை மிளகாய் பாருங்க இடிச்சு வச்சிருக்கோமா, இதை அப்படியே போட்டுறோம், ட்ரம்ல போட்டுறோம். பச்சை மிளகாய் போட்டு அடுத்து வந்து பூண்டு அரை கிலோ சொன்னோம், அரை கிலோ இடிச்சு வச்சுக்கிறோம். இது வந்து நம்ம செயல்முறைக்காக உங்களுக்கு அளவு நாங்கள் சொல்லியிருக்கோம், நீங்க சேர்த்து பண்ணிக்கங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இது என்னதுமா இஞ்சி, இஞ்சி போட்டுறீங்க. ஸோ இப்போ இந்த மூணு பொருளும் போட்டீங்க, அது அது இருக்கு. இந்த மூணு பொருளும் போட்டீங்க. ஐயா சொன்ன மாதிரி ஐயா இது போடுறதுக்கு ஒரு மூடி இருக்கும் பாருங்க, அந்த மூடி அங்க இருக்கும் பாருங்க. அந்த மூடி காற்று புகாதவாறு நல்லா மூடி வச்சு மூடிடணும். ஒரு நாள் வெயிட் பண்ணா போதும், இது ரெடி ஆயிருங்க. ஒரு குச்சி வச்சு நல்லா கலக்கலாம். ஐயா ஒரு குச்சி இருந்தா எடுத்துருவாங்களே, நல்லா கலக்கிடலாம். கடைசியா மூடி வச்சிடலாம். ஒரு குச்சி எடுத்துட்டு வாங்க. இதுல பாருங்க, பச்சை மிளகாய் ஒன்றரை கிலோ வந்து ரெண்டு கிலோ போட்டிருக்கோம். அதுக்கடுத்து இஞ்சி அரை கிலோ போட்டிருக்கோம், வெள்ளை பூண்டு அரை கிலோ போட்டிருக்கோம். ஒரு குச்சி வச்சு நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மூடியை வச்சு நல்லா மூடிடணுங்க. காற்று போகக்கூடாது. எவ்வளவு நாள் இருக்கும்னா ஒரு நாள் இருந்தா போதும். அதை நம்ம வந்து எடுத்து பயன்படுத்தலாம். பாருங்க குச்சி எடுத்து வராங்க, அதை வச்சு கலக்கிடலாம். இதெல்லாம் நீங்க செய்யணும் தான் நான் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து பண்றோம், சரிங்களா? ஆஹ் இப்போ குமார் ஐயா கலக்கிறாரு பாருங்க, எல்லாம் கலக்கிறாரு நல்லா, சரிங்களா?
இது கூட கொஞ்சம் புகலை கொஞ்சம் போட்டு வேக வச்சு ஊற்றிக்கலாம்.
ஆஹ் அது மாதிரி கலக்கலாம். மூணு நல்லா மிக்ஸ் ஆயிருங்க, பச்சை மிளகா, வெள்ளை பூண்டு, இஞ்சி, சரிங்களா? இப்போ சார் கலக்கிட்டு முடிச்சிட்டாரு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், மூடி போட்டு வச்சிடலாம், சரிங்களா? ஒரு நாள் அப்படியே வச்சிருந்தேங்க கப்புன்னு, சரிங்களா? ஒரு நாள் கழிச்சு அதுக்கப்புறம் வந்து நீங்க வயல்ல பயன்படுத்தலாம். மூன்று வழியில பயன்படுத்தலாம். இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா வச்சிருக்கோம் இல்லைங்களா, இத தண்ணி கலந்தும் ஸ்ப்ரே பண்ணலாம், சரிங்களா? பூச்சி கம்மியா இருக்குது, புழு கம்மியா இருக்குது அப்படின்னா நீங்க தண்ணியோட மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம். இல்ல கொஞ்சம் பூச்சி அதிகமா இருக்கு, கொஞ்சம் புழு அதிகமா இருக்கு அப்படின்னா பாதி அளவு தண்ணி பாதி அளவு கோமியம் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம். கேட்கும், இல்ல சார் நான் வயல் பக்கமே ரொம்ப நாளா போகல, அதனால பூச்சி அதிகமாயிடுச்சு, புழுவும் அதிகமாயிடுச்சு அப்படின்னா தண்ணியே வேண்டாம், முழுசுமே கோமியம். இந்த கரைசல் கூட முழுசுமே கோமியம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அடிச்சீங்கன்னா எவ்வளவு பூச்சி இருந்தாலும் போயிடும், எவ்வளவு புழு இருந்தாலும் போயிடும். இப்போ ஐயா சொன்னாரு ஒரு டேங்குக்கு எவ்வளவு அளவு சொல்லிருங்க சார் அப்படின்னாரு. அரை அரை கிலோ எடுத்துக்கணுங்க. இஞ்சி, பச்சை மிளகாய், வெள்ளை பூண்டு இதெல்லாம் நீங்க வந்து நசுக்கி வச்சிருக்கீங்க இல்லையா, ஒரு டேங்குக்கு அரை கிலோ, சரிங்களா? பத்து லிட்டர் தண்ணிக்கு அரை கிலோ. இப்ப நீங்க வந்து பத்து டேங்க் அடிக்கிறீங்கன்னு வைங்களேன், ஏறக்குறைய அஞ்சு கிலோவுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். அஞ்சு கிலோ அளவுக்கு பச்சை பூண்டு, பச்சை மிளகாய், வெள்ளை பூண்டு, அப்புறம் வந்து இஞ்சி மூணையும் வந்து நீங்க இடிச்சு ஒரு நாள் வச்சிருந்து பயன்படுத்தணும். இதுதாங்க இதனுடைய தொழில்நுட்பம். ஐயா வந்து
சார், ஒரு நாளைக்கு கோமியத்துல ஊற வைக்கணுங்களா இல்லை அப்படியே பண்ண போதுங்களா?
என்ன ஐயா?
கோமியத்துல ஒரு நாளைக்கு ஊற வைக்கணுங்களா?
இல்ல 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 ஸ்ப்ரே பண்ணும்போது மட்டும் உங்களுக்கு பூச்சி புழு அதிகமா இருந்தா கோமியத்தை மிக்ஸ் பண்ணிக்கங்க.
ஆஹா.
பூச்சி புழு கம்மியா இருக்குன்னா வெறும் தண்ணியை கூட நீங்க மிக்ஸ் பண்ணி அடிச்சுக்கங்க. ஊற வைக்கிறதுலாம் நீங்க தண்ணியும் கலக்கூடாது, ஐயா சொன்ன மாதிரி கோமியமும் கலக்கூடாது. அதை மூணையும் மிக்ஸ் பண்ணி மட்டும் காத்து போகாத மாதிரி மூடி போட்டு ஒரு நாள் வச்சிருந்தா போதும். இது வந்து எங்களுக்கும் வந்து இப்ப இந்த மாதிரி புத்தகங்கள் இருக்கு, அது மூலியமா நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். எங்களுக்கும் இந்த உயர்மட்ட மீட்டிங் வைக்கும்போது சொல்றாங்க, தெரிஞ்சுக்கிறோம். உங்களுக்கு எளிமையான வழி, எல்லாருமே ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சிருக்கீங்க. நெட்ல போனீங்கன்னாக்கல நம்மால் ஒரு ஐயா நிறைய இது சம்பந்தமா பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கல இப்போ வேடிப்பன் ஐயா வந்து இப்போ தோட்டத்துல விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு, இயற்கை விவசாயம். அந்த மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இயற்கை விவசாயிகள்லாம் வந்து நிறைய வீடியோ போட்டிருக்காங்க. மீன் அமிலம் எப்படி தயார் பண்றது வீடியோ, அதே மாதிரி இந்த இஞ்சி பூண்டு கரைசல் அதுக்கு வீடியோ, பஞ்சகாவியத்துக்கு வீடியோ. ஐயாவுக்கு தெரியும் என்னென்னலாம் இயற்கை விவசாயத்துல இருக்குன்றது எல்லாமே. உங்க மாதிரி முன்னோடி விவசாயிகள் வந்து செய்யறத வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வீடியோவா எடுத்து யூடியூப்ல போட்டிருக்காங்க. அதனால உங்க பேரன் பேத்திக்கிட்ட உங்க பசங்க கிட்ட சொல்லுங்க, இயற்கை விவசாயத்தை பத்தி வீடியோ எடுத்து பாருங்க. நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எதுக்கு இவ்வளவு தூரம் பண்றேன்னா உற்பத்தி செலவு நமக்கு அதிகமாகுதுங்க, சரிங்களா? உர செலவு மேடம் சொன்ன மாதிரி உர செலவு அதிகமாகுது, அதனாலதான் நமக்கு லாஸ் ஆகுது. இப்போ ஐயா சொன்னாரு ஜீவாமிர்தம் நான் பயன்படுத்திட்டு இருக்கிறேன் ஏழு வருஷமா, நான் உரமே பயன்படுத்துறது இல்லை அப்படின்னு. அது எவ்வளவு மிச்சங்க. அதனால இந்த மாதிரி நீங்க பண்ணீங்க, அதே மாதிரி இது மருந்து அடிக்கிறதெல்லாம் குறைச்சிரும். இஞ்சி பூண்டு கரைசல் ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா மருந்து அடிக்கிறதெல்லாம் குறைஞ்சிரும்.